பெற்றிருக்கும். முதல் ஓமை என்ன சொல்றாருன்னா, ஞானசம்பந்த பிள்ளையாரை அருட்கடல் அப்படிங்கிறாரு, நாவுக்கரசு பெருமானை அன்பு கடல் அப்படிங்கிறாரு. சரி, அருட்கடல் அன்பு கடல்னு சொல்லியாச்சு. ரெண்டாவது அதுக்கு மேலே ஒரு ஓமை சொல்லணும். அப்போ என்ன சொல்லலாம்னு பார்த்தாரு. சைவ சமயத்துக்கு ஒரு உருவம் சமைச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு உருவத்துக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பார்க்குற பொழுது அந்த சைவ சமயத்தினுடைய ரெண்டு கண்களாக சொல்லிட்டார். அவன் கண்ணுக்கு மேலே ஒரு உயர்ந்த பொருள் இல்லை, அதனால் சைவ சமயத்தினுடைய ரெண்டு கண்களாக சொல்லியாச்சு. முதல்ல என்ன சொன்னார்? அருட்கடல் அன்பு கடல் சொன்னார். அப்புறம் சைவ சமயத்தினுடைய இரண்டு கண்கள்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா மூணாவது ஓமை என்ன சொன்னார்? சிவபெருமான் ஆலகால விடத்தை உண்ட சிவபெருமானுடைய திருவருளாக ஞானசம்பந்த பெருமான். அப்புறம் அடுத்தது சொல்லணுமே, அதுக்கு இணையாக இன்னொன்று சொல்லணுமே. அதனால் இந்த உலகத்தை எல்லாம் படைத்த தனுகரண புவன போகங்களை எல்லாம் படைத்த உமையம்மையினுடைய திருவருள் போல நாவுக்கரசு பெருமான்ட்டார். அதுக்கு மேலே ஓமையினி மேல் சொல்ல முடியாது. அதுதான் இந்த ஓமையினுடைய ஒரு பெரிய சிறப்பு. இன்னொன்று, இந்த பாட்டு வந்து பெரிய புராணத்தில் ஒரு அதாவது என்ன சொல்ற மகுடமாக இருக்கக்கூடிய ஒரு பாடல்னு சொல்லி உரையாசிரியர் எழுதுவார். எல்லாரும் இதை வந்து மனப்பாடம் வச்சுக்கக்கூடிய ஒரு பாட்டுங்க. அதாவது ஞானசம்பந்த பெருமானை பற்றி பாடுறதுனால இந்த பாட்டை பாடலாம், நாவுக்கரசு பெருமானை பற்றி பாடுறதுனால இந்த பாட்டை பாடலாம். ஒரு பெரிய புராணத்தில் ஒரு நல்ல கருத்தான ஒரு பாடல் பாடணும்னா இந்த ஒரு பாடல் பாடணும்னா போதுங்க. அவ்வளவு சிறப்பான ஒரு திருப்பாடல் இது. அதான் அருட்பெருகுதனி கடலும் உலகுக்கெல்லாம் அன்பு செறி கடலுமாம் எனவும் ஓங்கும் பொருட்சமய முதல் சைவ நெறிதான் பெற்ற புண்ணிய கண்ணிரண்டு எனவும் புவனம் உய்ய இருட்கடு உண்டவர்தம் அருளும் அகிலமெல்லாம் ஈன்றாள்தன் திருவருளும் எனவும் கூடி தெருட்கலை ஞானக்கன்று மரசும் செஞ்சடை வானவர் கோயில் சேர்ந்தார் அன்றே. அப்போவே உடனே ரெண்டு பேரும் சந்தித்து முடிச்சோன்னே முதல்ல எங்கே போகிறாங்க? கோயிலுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் தோணிபுர பெருமானை வழிபாடு செய்வதற்காக.